வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Vijay tv சீரியல் நடிகைக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிற ஹாப்பியான நியூஸை இப்போது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க யார் அப்படின்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவியில் ராஜா ராணி 2 சீரியலில் நடித்தது மூலிமா ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை தான் நிஹாரிகா அவங்க. இவங்க இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் விஜய் டிவிலேயே வேலைக்காரன் சீரியல்லையும் ஜீ தமிழில் வித்யா நம்பர் 1 சீரியல்லையும் நடிச்சிருக்காங்க. இதே போல் டான்ஸ் ஜோடி டான்ஸ்லேயும் ரன்னர் அப்பாக வந்திருக்காங்க. இவங்க இயக்குனர் ரஞ்சித் அவர்களை தான் திருமணம் செஞ்சுருந்தாங்க. மீடியா துறையில் இருக்கிறதுனால ரெண்டு பேருமே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்திருக்காங்க. இந்த நிலையில் சமீபத்தில் தான் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத தன்னோட சோசியல் மீடியாலே நிஹாரிகா அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் நிஹாரிகா அவங்களே தன்னோட சோசியல் மீடியாவில் இப்போது ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அதில் எங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, எனக்கு நார்மல் டெலிவரி தான், ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்கும், உங்களோட சப்போர்ட்டுக்கும் லவ்வுக்கும் ரொம்ப பெரிய thanks, எல்லோரும் எங்களை ப்ளெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரஞ்சித் நிஹாரிகா ரெண்டு பேருமே பதிவிட்டிருக்காங்க. பல Vijay tv பிரபலங்களுமே இப்போது நிஹாரிகா ரஞ்சித் இருவருக்குமே வாழ்த்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. நட்சத்ரா, ஸ்வேதா இப்படி பல பிரபலங்களுமே தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் நிஹாரிகா ரஞ்சித் ஜோடிக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.